Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 20-11-2024 கார்த்திகை மாதம் 5ஆம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். பெரிய பாராட்டும் அனுகூலம் காணப்படும். தெரியாத மனிதர்களிடத்தில் பேசுவதும் சந்தோஷம் படுவதும் அவர்கள் உங்களை ஆராதிப்பதும் அனுகூலத்தை தரும். மனதில் ஒரு நிறைவும் சந்தோஷம் காணப்படும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். உத்தியோகத்திலிருந்து சிக்கல் தீர்வது ஆனந்தமும் சந்தோஷமும் தரும். தொழில் சார்ந்த விஷயம் ஏற்றத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றினாலும் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு தேவையில்லாத பஞ்சாயத்தை ஏற்படுத்தி தரும். காதல் அமைப்பிலும் அதேபோல் கவனத்துடன் இருப்பது மிக மிக முக்கியம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், பிள்ளைகள் விஷயம், பழைய கடன்களை செட்டில் செய்வது போன்ற விஷயமெல்லாம் உங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை ஏற்படும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். சுபகாரிய தடைகள் நிவர்த்தி ஏற்படும். பணத்தட்டுப்பாடு சில கஷ்டங்கள் காணப்பட்டாலும் அதற்கேற்றவாறு கடனோ அல்லது ஏதாவது கைமாற்றோ வாங்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக அதை சரி செய்து கொடுக்கும். அதற்கேற்றவாறு நீங்கள் சொன்ன வாக்கை காப்பாற்றுவது மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் நிமித்தமான பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். பிள்ளைகளுடன் மனத்தாபங்கள் வேண்டாம். வண்டி வாகனத்தில் கோபதாபங்கள் வேண்டாம். அதிக வேகமாக செல்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். உறவு முறையிலிருந்து சிக்கலை தீர்த்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக மனசஞ்சலம் காணப்படுவதனால் நரசிம்மர் காயத்ரியோ அனுமன் சாலிசாவோ கேட்பது உங்களை காப்பாற்றக்கூடிய அற்புதமான அமைப்பு. தொழில் உத்தியோகத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய அமைப்பு இருந்தாலும் விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் சிறிது கவனமாக இருப்பது நன்மை. தொழிலில் காணப்பட்ட இந்த தடைகள் தவிடுபடியாகவும் உத்தியோகத்தில் ஏற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். தொட்டதும் விட்டதும் எல்லாம் சரி செய்யக்கூடிய காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து இழுபறியாக நிலைமை மாறும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோக பலங்களும் அனுகூலங்களும் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு, உத்தியோகத்திலிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணக்கூடிய அமைப்பு, உத்தியோகத்தில் அதிக ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் லாபத்தின் அளவு அனுகூலத்தை பெறும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஏற்படும். பணத்தட்டுப்பாடு திடீரென்று தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். மேலதிகாரிகள் நம்பிக்கை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். அந்த விஷயத்தில் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு ஏற்படும். உள்ளூர், வெளியூர், கடல் கடந்த பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்களாக காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஏற்படும். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். புதிய உறவுகள் விஷயத்தில் சிறிது கவனம். மதியம் 1:58 வரை சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயம் பதட்டம் இல்லாமல் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் ஏற்றம் பெறுவார்கள். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் திடீரென்று ஒரு சலிப்போ ஒரு கோபமோ ஏற்படும். அதில் மட்டும் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் அதிக எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். மதியம் 1:59 சந்திராஷ்டமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். பிள்ளைகள் விஷயத்தில் செலவுகள், உறவினர்கள் விஷயத்தில் செலவுகள் எல்லாம் காணப்பட்டாலும் மனதில் அதை சந்தோஷ செலவுகளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் அனுகூலத்தை தரும். புதிய முயற்சிகள் ஏற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தையும் அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது முக்கியம். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றங்கள் காணப்படும், லாபங்கள் காணப்படும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஏற்படும். புதிய முயற்சி வெற்றி ஏற்படுத்தி தரும். தொழிலிலும் உத்தியோகத்திலும் வியாபாரத்திலும் நல்ல பேர்கள் நல்ல புகழ் கிடைக்கும். புது தொழில் அமைப்பும் கிடைக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் பதட்டம் இல்லாமல் இருப்பது நன்மை தரும். மனம் விட்டு பேசி சமாதான உடன்படிக்கை எடுத்துக்கொள்வது நன்மை. பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். டக்கு டக்குன்று பிள்ளைகள் விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமைகள் மாறும். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் பேர் புகழ் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். 50 வயது 55 வயதுக்குள்ளாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு புதிய விஷயங்கள் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. உறவு முறையில் பெற்றோர் பெரியோருடன் மனம் விட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். துணை அல்லது துணைவியாருடன் இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.